மகளிர் சுய உதவிக் குழுவில் பணம் பெற்றுத் தருவதாக மோசடி செய்து கந்து வட்டி வசூலில் ஈடுபட்ட நபர்கள் மீது கோவை மேற்கு மண்டல ஐஜியிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதி வள்ளியம்மா லே அவுட் நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்பவர் மகளிர் சுய உதவிக் குழுவில் பணம் பெற்று தருவதாக கூறி வங்கி காசோலை மற்றும் சில ஆவணங்களை பெற்று பணம் அதிகமாக பெற்றும் குறைவான தொகையை கொடுத்து கந்துவட்டி வசூலில் ஈடுபட்டும் நபர்கள் மீது கோவை பந்தய சாலையில் உள்ள மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் முப்பதிற்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாதிக்கப்பட்ட மக்கள் கூறியதாவது.
தமிழகத்தில் நல்லாட்சி கொண்டு நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் தலைவர் கலைஞர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய வழியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியில் ஒரு முறைகேடு என்பது நடைபெற்றுள்ளது. அதனை இன்று மாண்புமிகு கோவை மேற்கு மண்டலத்தினுடைய தலைவர் அம்மா அவர்களுடைய கவனத்திற்கு புகார் மனுவாக எடுத்து வந்ததன் சம்பந்தமாக பொள்ளாச்சி நேதாஜி நகர் குமரன் நகரை சேர்ந்த ரம்யா மற்றும் அவருடைய தந்தை பூமிநாதன், கணவர் நாகராஜன் ஜோதி சிட்பண்ட்ஸ் என்ற பெயரில் சுய உதவிக்குழு நடத்துவதாக கூறி பெண்களிடம் மூளை செலவை செய்து ஒரு ஆளுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் லோன் வழங்குவதாக முதலில் கூறுகிறார். வாரம் தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் தவணை கொடுக்கணும்னு சொல்லி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் தவணையை வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து பிராமிசரி நோட்டு, செக்கு மற்றும் ஆவணங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த ஆவணங்களை வெளியில் வைத்து அவர் பல பேரிடம் லோன் வாங்கி அவர்களுடைய அந்த லோனை கட்டி முடித்த பிறகு அவர்கள் அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை நாங்கள் லோனை கட்டி முடித்து விட்டோம் என்று திருப்பி கேட்கும் பொழுது அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுவதாக தெரிய வருகிறது. எனவே இன்றைக்கு இந்த நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இது போல இன்றைக்கு ஒரு இருபது பெண்மணிகள், பொள்ளாச்சியைச் சேர்ந்த இருபது
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வர்றோம். நாங்கள் நாங்கள் குமரன் நகர் எங்கள் ஊர். நாங்கள் எட்டு செக் கொடுத்துருக்குறோம். செக்கு மோசடியில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்கள் எங்கள் எட்டு பேர் செக்கு வச்சு முந்நூற்றி அறுபது பேர்த்துக்கு பணம் வாங்கி வாங்கியிருக்கா. வாங்கிட்டு இப்போ எங்கள் செக்கும் ப்ரோ நோட்டும் வேணும்னு சொல்லி இவங்ககிட்ட தேடி வந்திருக்கிறோம்.
இப்போ என்ன பேசிஸில் உங்களுக்கு பணம் தரதா சொல்லி செக் வாங்கினாங்க?
மகளிர் குழு மாதிரின்னு சொல்லி தந்தாங்க சார்.
நீங்கள் நீங்களே சொல்லுங்கள்.
கந்து வட்டி ஆயிடுச்சு. நாற்பது வாரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நாற்பது வாரம் எங்களுக்கு தொ வாரம் தொ வாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டிட்டு இருக்கிறோம். கட்டி முடிச்சுட்டோம். ஆனால் எங்கள் செக்கு தரமாட்டேங்கிறாங்க. செக்கும் ப்ரோ நோட்டும் எங்களோட தரமாட்டேங்கிறாங்க. கேட்டால் நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடுத்தது அவகிட்ட தான் கொடுத்துருக்கோம், ரம்யாங்கிறவங்ககிட்ட.